நீங்கள் கீரையை இப்படி மட்டும் தயவு செய்து சாப்பிடாதீங்க. கீரை எப்போவுமே வந்து சமைச்சு தாங்க சாப்பிடணும். நிறைய பேர் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுறான்னாங்கன்னா, கீரையை வந்து சாலட்டில் போட்டோ இல்லை அதை ஜூஸ் போட்டு ஸ்மூத்தி மாதிரி குடிக்கிறாங்க. அந்த தவறு செய்யாதீங்க. அது ஏங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆன்டி நியூட்ரியன்ட்டுங்கிற ப்ராப்பர்ட்டி இருக்கும். அதில் நிறைய வந்து கெட்ட பொருள் ஏதாவது மைக்ரோ ஆர்கனிசம் ஏதாவது இருக்கலாம். அது அப்படியே நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த கெட்ட விஷயம் உள்ளே போகும். அந்த ஆன்டி நியூட்ரின்னு சொல்லக்கூடிய விஷயம் இந்த கீரையில் இருக்கிற சத்துக்களை நம்ம உடம்புக்கு சேராமல் போயிடும். ஸோ அப்போ கீரை எப்படி சாப்பிடலான்னா, நீங்கள் சாலட்டை மாதிரி சாப்பிடணுன்னா நீங்கள் மைல்டாக பிளான்ச் பண்ணி சாப்பிடலாம். அது கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் கீரை போட்டு அதை வந்து பாயில் பண்ணி அந்த கீரையை அப்படியே எடுத்து நீங்கள் சாலட்டில் போட்டு சாப்பிடலாம். இல்லை நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி கீரை பொரியலாவோ மசியலாவோ இப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முழு சத்து வந்து உள்ளே போகும். அதே மாதிரி கீரை இரவு டின்னரில் தவிர்த்துருங்க. ஏன்னா நிறைய டைஜஷன் ப்ராப்ளம் வந்து உண்டாக்குது, ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.